அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு அகர வரிசையில் சுதந்திர தின கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். அச்சம் நீக்கி அறம் காக்க ஆர்ப்பரிக்கும் நம் தேசம், இன்பத்தமிழில் சுதந்திரம் பாடி ஈடில்லா வெற்றி கண்டோம். உரிமைக்கு குரல் கொடுத்து ஊக்கத்துடன் போரிட்ட வீரர்கள், எண்ணற்ற தியாகங்களால் ஏகாதிபத்தியத்தை வீழ்த்திய தேச பக்தர்கள், ஐயமின்றி ஒற்றுமை காத்து ஒப்பற்ற பாரதமாய் ஒளிர்வோம். ஓயாமல் உழைத்து நாட்டை உயர்த்துவோம். ஔவையமின்றி சுதந்திரம் கொண்டாடுவோம். அச்சம் நீக்கி அறம் காக்க ஆர்ப்பரிக்கும் நம் தேசம், இன்பத்தமிழில் சுதந்திரம் பாடி ஈடில்லா வெற்றி கண்டோம். உரிமைக்கு குரல் கொடுத்து ஊக்கத்துடன் போரிட்ட வீரர்கள், எண்ணற்ற தியாகங்களால் ஏகாத ஏகாதிபத்தியத்தை வீழ்த்திய தேசபக்தர்கள், ஐயமின்றி ஒற்றுமை காத்து ஒப்பற்ற பாரதமாய் ஒளிர்வோம். ஓயாமல் உழைத்து நாட்டை உயர்த்துவோம். ஔவியமின்றி சுதந்திரம் கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Happy Independence Day to all. Keep learning and supporting. Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.